ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வாக்குவாதங்களை விட பேச்சுவார்த்தையே மிக சிறந்தது, மிக நல்லது. ஏனென்றால் யார் சரியென தேடுவது வாக்குவாதமாகும், எது சரியென ஆராய்வது பேச்சுவார்த்தையாகும். அதேபோல் எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும், எல்லாம் உள்ளபோது நாம் நடந்து கொள்ளும் முறையும் வெற்றியை தீர்மானிக்கும். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.